நண்பர்களுக்கு வணக்கம். ஆடிப்பட்டத்திலிருந்து முதல் அறுவடை வீடியோ pole beans அறுவடை. தோட்டத்தில் வெண்டை அவரைன்னு பொரியல் காய்கறிகள் வீட்டு சமையலுக்கு தேவையான அளவுக்கு அறுவடை பண்ண முடிஞ்சாலும் எல்லாருக்குமே பீன்ஸில் கொஞ்சம் டீசெண்டான ஒரு விளைச்சல் எடுக்கிறதுங்கிறது ஒரு சவாலான விஷயமாகவே இருக்குது. ஒரு 10 பீன்ஸ் அறுவடை பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு சந்தோஷப்படுறதோட நம்ம பீன்ஸ் அறுவடை முடிஞ்சு போயிடுது. ஓரளவுக்கு பீன்ஸில் நல்ல ஒரு அறுவடை எடுக்க என்ன பண்ணலாம், பீன்ஸில் என்ன ரகம் வளர்க்கலாம், வளர்க்குறதுல கவனிக்க வேண்டிய விஷயங்கள், இதை எல்லாமே விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். பீன்ஸில் செடி பீன்ஸ், கொடி beans, pole beans, bush beans, French பீன்ஸ்னு ஒரு சில ரகங்கள் இருக்குது. இதில் செடி பீன்ஸ், புஷ் பீன்ஸ் எல்லாமே ஒரு 10 செடி ஆரம்பித்து விட்டாலும் சின்னதாக ஒரு விளைச்சல் கொடுத்துட்டு அப்படியே நின்று போயிடுது. கொடி பீன்ஸ் மற்ற கொடி ரகங்கள் அளவுக்கு சிறப்பாக வர்றதில்லை. pole beans மட்டும் வீட்டு தோட்டங்கிற அளவில் வளர்க்குறதுக்கு சிறப்பான ஒரு ரகமாக இருக்குது. போன வருஷம் போல் பீன்ஸில் சின்னதாக ஒரு அறுவடை எடுத்து இன்னும் கொஞ்சம் செடிகள் அதிகமாக வச்சு விட்டால் சூப்பராக ஒரு அறுவடை எடுக்கலாம், அடுத்த சீசனில் ஆரம்பித்து ஒரு வீடியோ கொடுக்க பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த ஆடிப்பட்டத்தில் மிஸ் பண்ணாமல் pole beans விதைகள் வாங்கி ஆரம்பிச்சுட்டு இருந்தேன். pole beans விதைகள் சகஜா சீட்ஸ் வெப்சைட்டில் எப்போவுமே கிடைக்கிற ஒரு விதை. ஒரு நர்சரி ட்ரே முழுக்க pole beans விதைகளை போட்டு விட்டுருந்தேன். முளைப்புத்திறன் அருமையாக இருந்தது. கிட்டத்தட்ட 90% மேலே விதைகள் முளைச்சி ட்ரே நிறைஞ்சிருந்தது. போல் பீன்ஸை கல்கால் பந்தலுக்கு கீழே மேட்டுப்பாத்தியில் ஒரு பாத்தி முழுக்க வச்சு விட திட்டமிட்டிருந்தேன். நாற்றுகள் ஓரளவுக்கு வளர்ந்ததும் வரிசையாக ஒரு அடி இடைவெளியில் வச்சு விட்டேன். இது கொடி ரகனாலும் நெருக்கமாக வச்சு விடலாம், பிரச்சனை இல்லை. திட்டமிட்ட மாதிரியே அதிகமான நாற்றுகளை ஆரம்பிக்க முடிஞ்சது. நாற்றுகள் ஒரு 2-3 இலை விட்டதுமே கொடி மாதிரி படர ஆரம்பிக்கும். கொடி படறதுக்கு ஒரு குச்சியோ கயிறோ ஆரம்பத்திலே கட்டிவிட்டால் மடமடன்னு படர ஆரம்பிச்சிரும். pole beans செடியும் இல்லாமல் முழுசாக கொடியும் இல்லாமல் வர்ற ஒரு ரகம்னு சொல்லலாம். கொடி பீன்ஸ் தான், ஆனால் அதிகமாக கிளைகள் விட்டு மற்ற கொடிகள் மாதிரி படராது. ஒரே ஒரு கிளை தான் நேர்கோட்டில் போகிற மாதிரி நீண்டு படர்ந்து போகும். அதிகமாகவும் படராது, பந்தலை பிடிச்சி கொஞ்சம் படரும், அவ்வளவுதான். அதனால் அதுக்கு உயரமாக சின்னதாக ஒரு குச்சி வச்சு சப்போர்ட் பண்ணி விட்டாலே போதும், படர்ந்துக்கிடும். அதனால தான் அதை போல் பீன்ஸ்னு சொல்கிறாங்க. அதிக கொடிகளுங்கிறதுனால கம்பெல்லாம் வச்சு கட்டிவிட கஷ்டப்பட வேண்டியதில்லை. கொடி காய்கறிகள் எல்லாத்துக்குமே இது மாதிரி சணல் வச்சு கட்டிவிட்டால் போதும். சொரக்காய் வரைக்குமே பெரிய கொடிகளை சணல் வச்சு கட்டி பந்தல் ஏற்றி விடலாம். பெரிய கயிறு கம்பெல்லாம் தேவையில்லை. அந்த கொடியோட அடிப்பகுதியிலேயே ஒரு சின்ன முடிச்சை போட்டு அந்த சப்போர்ட்லேயே மேலே பந்தல் வரைக்கும் எடுத்து போய் கட்டி விடலாம். கொடி சணலை பிடிச்சி பந்தலுக்கு போயிடும். இந்த சணல் பொதுவாக தக்காளி தோட்டங்களில் கட்டிவிட விற்கிறாங்க. 1 கிலோ வாங்கினோன்னா நம்ம தோட்டத்தில் எல்லா கொடி காய்கறிகளுக்கும் பயன்படுத்திக்கிடலாம். செலவும் ரொம்ப குறைவு தான். கிலோ ஒரு 250 ரூபா இருக்கும். இது ஒரு ஒன் டைம் யூஸ் தான். சணலுங்கிறதுனால மக்கி போகிற ஒரு கயிறு தான். விளைச்சல் முடியும் போது எடுத்து ஒரு வாரமாக போட்டு விட்டால் மண்ணோட மக்கி போயிடும். இந்த தடவை கல்கால் பந்தலில் அத்தனை கொடியுமே இந்த சணலை வச்சு தான் பந்தலை ஏற்றி விட்டுருக்கேன். எல்லாமே சிறப்பாக வந்திருக்கு.
Pole beans மடமடன்னு வளர்ந்து மொட்டு வைக்க ஆரம்பிச்சிரும். பெருசாக பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல்லாம் வர்றதில்ல. முக்கியமாக அவரை காரமணிலாம் வச்சு அஸ்வினி கூட போராடிட்டு இருப்போம். அஸ்வினி தாக்குதல் பீன்ஸ் பக்கம் வர்றதில்ல. வச்சு விட்டு கொஞ்சம் வளர்ச்சி ஊக்கி வேப்பெண்ணெய் மாதிரி பூச்சி விரட்டி ரெகுலராக தெளிச்சிட்டு வந்தால் போதும். இப்படி இலை ஃபுல்லாக ஓட்டை போட்டுட்டு போகிறது பீன்ஸுக்குன்னு இல்லை, நம்ம தோட்டத்தில் அத்தனை செடியோட நிலைமையும் இதுதான். எல்லாமே வண்டு பிரச்சனை தான். ஆரம்பத்தில் கொஞ்சம் அட்டுழியம் பண்ணிவிட்டு அப்புறம் காணாமல் போயிடுவாங்க. நம்ம கொஞ்சம் வேப்பெண்ணெய் மட்டும் ரெகுலராக தெளித்து விட்டால் போதும். Pole beans ஒரு 4-5 அடுக்கு இலைகள் வந்ததுமே மொட்டு வைக்க ஆரம்பிச்சிரும். பந்தலை பிடிச்சதுக்கப்புறம் தான் மொட்டு வைக்கணும்னு இல்லை. அவரை அளவுக்கு அதிகமாக பூக்காது. ஒரு கிளையில் ஒரு 2லேருந்து ஒரு 4-5 பிஞ்சுகள் வரைக்கும் பிடிக்கும். விதைச்சி சரியாக 2 மாதத்தில் முதல் அறுவடையை செய்கிறேன். பீன்ஸ் ரொம்ப சீக்கிரமாக விளைச்சல் கொடுக்குற ஒரு ரகம். விதைச்சி சரியாக 60 நாளிலிருந்தே அறுவடை பண்ணிகிட்டு இருக்கலாம். முதல் அறுவடை ஒரு சிறப்பான அறுவடை. ஒரு அரை கிலோ பீன்ஸ் அளவுக்கு கிடச்சிருக்கு. இது ரெண்டாவது அறுவடை. ஒரு வாரம் தோட்டத்து பக்கம் போக முடியாமல் போனாலும் வீடியோ எடுக்க நேரம் இல்லாமல் அறுவடை கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன். இது ஒரு 2 வாரத்தோட விளைச்சல்னு சொல்லலாம். பீன்ஸ் வெண்டை மாதிரி டக்குன்னு முத்திராது, கொஞ்சம் விட்டு பறிச்சாலும் பிரச்சனை இல்லை.
போல் பீன்ஸை ஆரம்பிக்கும் போது எப்படி கொண்டு வரணும்னு நினச்சானோ அப்படி ஒரு விளைச்சல். இந்த பட்டத்தை ஒரு சிறப்பான அறுவடையோட தொடங்குறேன்னு சொல்கிற அளவுக்கு சிறப்பான ஒரு விளைச்சலை கொடுத்துருக்கு. பீன்ஸில் இப்படி ஒரு அறுவடை எடுக்கிறது நம்ம தோட்டத்தில் இதுதான் முதல் தடவை. போல் பீன்ஸை நினச்ச மாதிரியே கொண்டு வர முடிஞ்சதில் ரொம்பவே சந்தோஷம். அள்ளிட்டோம்லங்கிற மாதிரி ஒரு விளைச்சல். அறுவடை பண்ணி கூட நிறைய பீன்ஸை நிறைச்சாச்சு. மொத்தமாக 1.75 கிலோவுக்கும் கொஞ்சம் கூடுதல் பீன்ஸ், கிட்டத்தட்ட 2 கிலோ பீன்ஸ் அறுவடை அப்படின்னு சொல்லிக்கிடலாம். பீன்ஸ் புஷ் பீன்ஸ் மாதிரியே அவிச்சு சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்குது. இந்த பட்டை பீன்ஸ் அந்தளவுக்கு ருசியாக இருக்காது. pole beans அப்படி இல்லை, நிறைய அறுவடை பண்ணாலும் ஸ்நாக்ஸ் மாதிரி அவிச்சு சாப்பிட்லாம். நிறைய பிஞ்சுகள் நம்ம கொடியில் இருக்குது. நமக்கு வாரம் ஒரு அறுவடை பொரியல் செய்கிற அளவுக்கு தொடர்ந்து எடுத்துக்கிடலாம். பீன்ஸில் இது மாதிரி ஒரு விளைச்சல் எடுக்கணும்னா pole beans ரகம் ட்ரை பண்ணி பாருங்கள். விதைகள் சகஜா சீட்ஸ் வெப்சைட்டில் இப்போவும் கிடைக்குது. ஆரம்பிக்க சரியான சீசன் ஆடிப்பட்டம். ஆனால் இப்போ நவம்பரில் கூட ஆரம்பிக்கலாம். நமக்கு ஜனவரிக்குள்ளே விளைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிடும். சம்மர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அறுவடை பண்ணிக்கிடலாம். கொடிகளை நல்லா நெருக்கமாக வச்சு விடலாம். ரொம்ப இடம் வேணுங்கிற அவசியம் இல்லை. செடி வளர்க்குற மாதிரி சதுர பாத்திகளில் கூட வரிசையாக வச்சு பந்தலமைப்பு செஞ்சு படர விடலாம். மாடி தோட்டம்னா ஒரே க்ரோ பேக்லேயே ஒரு 5-6 கொடிகளை கூட நெருக்கமாக வச்சு விடலாம். ஒரு சின்ன பந்தலமைப்பு இருந்தால் போதும். சணல் வச்சு ஏற்றி விட்டால் போதும், படர்ந்துக்கிடும். நீங்களும் pole beans முயற்சி பண்ணி பாருங்கள். பீன்ஸில் தேவையான அளவுக்கு விளைச்சல் எடுத்து அசத்துங்க. அவ்வளோதாங்க இந்த ஆடிப்படத்தோட முதல் அறுவடை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.